நான் வாலிப வயதுல எப்படி ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, பாலை காய்ச்சும் போது பால் பொங்கி வரும்ல, அப்போ ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா உங்க அன்புனால என்னுடைய உள்ளமும் இதே போல பொங்கி வரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். வீட்டை பெருக்கும் போது ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா நேத்து பெருக்குன வீடுதான் இன்னைக்கு மறுபடியும் அழுக்காயிருச்சு, நான் மறுபடியும் பெருக்கிறேன். அதே மாதிரிதான் நேத்து நிறைய நேரம் நான் ஜெபம் பண்ணேன் தான், ஆனாலும் இன்னைக்கு நிறைய பாவ எண்ணங்கள் பாவ கரைகள் என் உள்ளத்துல ஒட்டிருச்சுப்பா, மறுபடியும் நான் இன்னைக்கு வீட்டை பெருக்கிற மாதிரி இன்றைக்கும் உடைய ரத்தத்தினால் என்னுடைய உள்ளத்தை நீங்க கழுவி விடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையோட சேர்த்து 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 நான் ஆண்டவரை அதோட இணைச்சு இணைச்சு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கு சாதாரண வீட்டு வேலைகள் தான் எனக்கு உதவிச்சு.
Sister Eben Santhosh எப்படி வாலிப வயதில் ஜெபம் பண்ணுவாங்களா, ஆண்டவரே இந்த பால் பொங்கி வருகிறது போல என் உள்ளத்தில் உம்முடைய அன்பு பொங்கி வரணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்களாம். வீடை பெருக்கும்போது, ஆண்டவரே இந்த வீட்டை நேற்று தான் பெருக்கினேன், இன்றைக்கு அழுக்காயிடுச்சு, அது போல நான் நேற்று நீண்ட நேரம் ஜெபம் பண்ணேன், இருந்தாலும் என்னுடைய உள்ளத்தில் பாவ அழுக்குகள் ஒட்டி போச்சு, அதை நீங்கள் பெருக்கி சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். இங்கே ஆண்டவரோடு அன்பு, ஆண்டவரோடு ஒரு ஐக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே இவங்க வாலிப வயசுல ஜெபம் பண்ணுறாங்க. அது இங்கே அன்பு எங்கே இப்போ வாலிப வயசுல திருமணம் ஆகலை, அன்பு யாருக்கிட்ட இவங்க பெருக பண்ணணும், பொங்கி வரணும்? அப்பா அம்மா கிட்ட அன்பை பெருக பண்ணணும், பொங்கி வரணும். அவங்களுக்கு உகந்த பிள்ளைகளா இந்த திருமணமாகாதவர்கள் நடந்து கொள்ளணும். அதுதான் முக்கியம். ஆண்டவரோட ஐக்கியமாக இருக்கிறது, ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள பெருகிறது, பொங்கி வர்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு அன்பாயிரு, அவங்கள கனிவா நடத்து, அவங்களுக்கு கீழ்ப்படிந்திரு, அவங்களுடைய அன்பிலே நிலைத்திரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த உள்ளமானது அழுக்காகிறது தான். அதாவது பல தவறுகள் தீய சிந்தனைகளால நமக்கு வந்து போகும். இந்த சிஸ்டர் வந்து கிறிஸ்தவத்தில் வளர்ந்தவங்க, ஒரு பெண்ணானவர். இதுக்கப்புறம் எப்படி அந்த பாவ அழுக்கு வந்து ஒட்டு உங்களுக்கு? கிறிஸ்தவத்தில் ரொம்ப நான் ஒழுக்கமாக வாழ்ந்தேன் அப்படின்னு ஒரு சாட்சி வேற சொல்லுவாங்க. ஒழுக்கமான ஒரு பெண்ணுக்கு எப்படி இப்படி தவறான புத்திகள் எல்லாம் வந்து மனசுல வந்து சேரும்? இதுதான் இங்க இவங்க என்ன செய்யணும், முதலுக்கு ஆண்டவரோட நாம அன்பா இருக்கணும் அப்படின்றத விட்டுட்டு அந்த ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு நீ அன்பாயிரு, அவங்களுக்கு கீழ்ப்படிந்திரு, அதுதான் சொல்றாரு. நீண்ட நேரம் ஜெபம் பண்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வீட்டை பெருகி சுத்தம் செய்யணும் தான். அது போல மனசை வந்து நம்ம சுத்தம் செய்யணும் தான். நம்ம மனசை எப்படி சுத்தம் செய்யணும்னா அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்த உலக உண்மையை, வாழ்க்கை உண்மையை நாம புரிஞ்சுக்கினா நம்ம மனசு எப்பவுமே தெளிவாக இருக்கும். அதுதான் சுத்தம். எப்படி சாக்கடையா ஒரு அழுக்கு பிடிந்த ஒரு தீய சிந்தனைகளோடு, ஒரு பயனற்ற சிந்தனைகளோடு நம்முடைய உள்ள நிறைந்திருக்காத ஒரு தெளிவான புத்தி நமக்கு இருந்தா அது நல்லாவே இருக்கும் நமக்கு. இன்னைக்கு ஆண்டவரோட அன்பு நமக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு பிரயாசப்பட்டு இன்னைக்கு கண்ணீரை நிற்கிற அப்பா அம்மாவை நம்ம அன்பு செலுத்துக்கிறது கிடையாது. அதே மாதிரி அந்த பெற்றோரும் பிள்ளைகள்கிட்ட அன்பு செலுத்துக்கிறது கிடையாது. ஆண்டவர்கிட்டயே நான் அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை கவனிக்கிறது கிடையாது. பிள்ளைகள் பெற்றோரை கீழ்ப்படுகிறது கிடையாது. இப்படிதான் போகிறது இன்றைய கிறிஸ்தவ நிலைமை. திருமணமான பெண்கள் வந்து கணவனோடு ஐக்கியமாகணும், கணவன் வந்து மனைவியோடு அன்பா இருக்கணும், ஐக்கியமாகணும், அன்பு பொங்கி வரணும் மனைவி மேல. இதுதான் இங்க நடக்க வேண்டிய வேலை. ஆண்டவர் அதை தான் சொல்றாரு. ஆண்டவர்னா ஆண்டவரையே நினைச்சு நிற்கக்கூடாது. கண்ணீர் இருக்கிற மனித உருவில நம்ம பக்கத்துல இருக்கிற, நம்ம கூட சாப்பிட்ற, நம்ம கூட படுக்கிற, நம்ம கூட பேசுற, நம்ம கூட உறவாடுற இந்த நபர்களிடம் அன்பாயிரு. அதை தான் சொல்லுது. ஆண்டவர்கிட்ட அன்பா இருந்துட்டு நீ கண்ணில் பார்க்குற மனிதர்களெல்லாம் பகைச்சு இருக்குன்னு பைபிள் சொல்லலை. கூட இருக்கிற பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திரு, கட்டிய மனைவிக்கு கீழ்ப்படிந்திரு, கட்டிய கணவனுக்கு கீழ்ப்படிந்திரு, பெற்ற பிள்ளைகளுக்கு நீ பாதுகாப்பாயிரு. அதை தான் சொல்லுது பைபிள். ஆண்டவர்னா ஆண்டவரே நினைச்சுக்கினாரு, கூட இருக்கிறவர்களெல்லாம் உதாசீனம் பண்ணு அப்படின்னு சொல்லலை. மனிதர்களுக்கு இறைவன் படைத்த மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடு, அவர்களும் அன்பு செலுத்து, இதைத்தான் சொல்லுது. இங்க வீட்டு வேலைகள் செய்யணும் தான், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த வீட்டு வேலைகளை நாம இன்ட்ரெஸ்டா செய்யணும், ஒரு வேதனையோடு செய்யக்கூடாது. இது ஒரு நம்ம கடமை, நம்முடைய தலைமையில் விழுந்த கடமை இது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பொறுப்பு இந்த உலக வாழ்க்கையும் நம்முடைய அன்றாட வேலைகளும் சொல்லிட்டு நாம் இதை கொஞ்சம் ஆர்வமாக செய்யணும். இதை ஆர்வமாக செய்யும்போது தான் நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். வேற ஒரு வழியில ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேர்ந்துடாது. ஆண்டவரே ஆண்டவரே என்மேல் அன்பாயிரும், உன்னுடைய அன்பை என்மேல் பெருக பண்ணும், பால் பொங்கி வருகிறது போல பொங்க செய்வோம், அப்படியெல்லாம் வந்துடாது. இங்கே ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும், அன்பை பகிர வேண்டும். இதை தான் வலியுறுத்துது இந்த வேதம். ஆண்டவரை மட்டும் நீ நினைச்சீங்கன்னு இருந்தா இங்க ஒரு வேலையும் ஆகாது, ஒரு விஷயமும் நடக்காது. இங்க ஆண்டவரை நினைச்சிட்டு கூட இருக்கிறவங்களை நினைக்காதே இருந்தா ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்காது. இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய கண்ணெதிர உன் கூட இருக்கிற அப்பா அம்மா உடன்பிறப்புகளுக்கு நீ அன்பாயிரு, உதவி செய்யு, அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு உண்டான வேலைகளை செய்யு, அறிவு வளர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்யு. இதைத்தான் சொல்றாரு ஆண்டவர். ஆண்டவர் ஏன் நினைச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லலை அந்த ஆண்டவர். அதனால நாம வந்து நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற இந்த உலக வாழ்க்கையை ஒரு வளமான வழியில் நம்ம கொண்டு போகணும். அதை தான் சொல்லுது இந்த வசனங்கள். இவ்வளோ வசனம் சொல்லு இருக்குது, என்ன சொல்லுதுங்க? உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போ, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கையை ஒழுங்கும் கிரமமாக வாழ்ந்துட்டு போ. அதை தான் சொல்லுது இந்த வேதம். அதுக்கு தான் நம்ம பிரயாசப்படணும். நம்முடைய காலத்தை, நேரத்தையோ நம்முடைய சக்தியோ அதுக்கு தான் நம்ம கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்றதுல அவரே சொல்றார், நீ ஆண்டவரே ஆண்டவரே நீ யாருன்னு நான் கேட்பேன், நான் உனக்கு உண்டான உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையை நீ செய்யணும், அப்பதான் அதுதான் உனக்கு உண்மையும் உத்தமமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அதை விட்டுட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னா நான் யாருன்னு தான் கேட்பேன். உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை நீ செஞ்சனா உலகத்தில் உயர்வ, நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்வ, பணப்பற்றாக்குறையில் வாழ் வாழ்க்கையை வாழ்வ, ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்வ. உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய வேலைகளை, உன்னுடைய குடும்பத்தை நன்றாக திடப்படுத்து, திட்டப்படுத்து அப்படின்னு சொல்றாரு. அதை தான் பைபிள் வலியுறுத்துது. ஆண்டவர் என்ன, ஆண்டவரே நாம துதிச்சுட்டு கோயில் கோயிலாக போய்க்கின்னு பாட்டு பாடின்னு கை தட்டிக்கின்னு பைபிளை திருப்பி திருப்பி படிச்சுக்கின்னு முட்டி போட்டி மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணிக்கின்னு ஆண்டவரே என்னை சுத்தப்படுத்து, ஆண்டவரே என்னை சுத்தப்படுத்துன்னா அது சுத்தமாகாது. நம்முடைய உள்ள சுத்தமாகாது. நாம் என்ன செய்யணும்? அன்றாட வேலைகளை நம்ம ஒரு அக்கறையோடு செய்தால் தான் நம்முடைய உள்ளமும் சுத்தமாகும். அப்போது இந்த வீடும் சுத்தமாகும். அதுபோல தான் இந்த உலக வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. அதுபோல இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி அவங்கள கொண்டு போகணும். இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து வீட்டு வேலைகளை பிள்ளைகளை செய்ய சொல்றது கிடையாது. இன்னைக்கு படிக்கிற வயசுல படிச்சுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நேரமே இல்லை. ஸ்கூலுக்கு போகிறது வர்றது தான் சரியாகுது 6 நாட்கள். மற்ற 7வது நாள் ஒன்று இருக்குது, அதை தான் நாம் பயன்படுத்தணும். அதை தான் நம்ம இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழறதுன்னு சொல்றதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நாள் இந்த 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதை நம்ம என்ன பண்ணுறோம்? கோட்டை விட்டுறோம். போய் சபையில் உட்காந்து மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுறதும் பாட்டு பாடுறதும், ஆண்டவரே எனக்கு அன்பிலே நீங்கள் பொழிய பண்ணும், பெருக பண்ணும், என்னுடைய உள்ளத்தை சுத்தம் பண்ணணும். அங்கே போய் கட்டிடத்தில் உட்காந்து கதறி இருந்தால் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அதனால் இன்னைக்கு எல்லா வீட்டிலுமே பிரச்சனைகள் இருக்குது. எதனால? இந்த ஒழுங்கா இந்த வேலைகளை நாம் கற்றுக்கொள்ள, ஒரு சமையல் பண்ண, ஒரு தோசை சுட, ஒரு இட்லி சுட, ஒரு சட்னி வைக்க இங்கே கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு நாளில். மற்ற நாள்ல நம்ம வேலை வேலைன்னு வரோம், படிப்பு படிப்பு, கல்வி கல்வி ஓடுறோம், இந்த வேலை அந்த வேலை எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் வந்துடுது. இதனால நாம் எல்லாருக்கும் ஒரே நாள் லீவ் விட்டு அன்னைக்கு எல்லாரும் வீட்டில் ஏன் வைக்கிறாங்கன்னா, நாம் இந்த உலக வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஒரு நாள் லீவு. அந்த ஒரு நாள் லீவில் என்ன பண்ணுறோம் நம்மளாம் கிறிஸ்தவர்களே? போயிட்டு உட்காந்துட்டு வந்துடுது. பிள்ளைகளை வீட்டில் உட்கார வச்சு ஒரு வேலை வாங்குறது கிடையாது. வீட்டை பெருக்கு, வீட்டை சுத்தம் பண்ணு, ஃபேன் அழுக்காகுது பாரு, அதை சுத்தம் பண்ணு, ஜன்னலை தோடி, உன்னுடைய ட்ரெஸ்ஸு அழுக்க போய்கிட்டு அதை அயன் பண்ணி வச்சுக்கோ. இதை தான் நம்ம பழக்கணும். அதை விட்டுட்டு ஆண்டவரே ஆண்டவரே இருந்தா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ யாரு, யார் நீ? உனக்கு கொடுக்கப்பட்டுகிற ஒரு நாள்ல இருந்து நீ வீணடிக்கிறிய வாழ்க்கையை, நேரத்தை வீணடிக்கிறிய, நாட்களை வீணடிக்கிறிய, உன்னுடைய சக்தியை விரயம் செய்கிறியே இந்த கட்டிட சபையில போய் அப்படின்னு ஆண்டவர் வந்து இன்னைக்கு வேதனைப்படுறார். அதனால இந்த ஒரு நாள்ல, வாரத்தின் ஒரு நாள் நாம் இந்த உலக வாழ்க்கையை படிக்க வேண்டும். எப்படி சுவையாய் சமைப்பது, எப்படி ஒரு பரிமாறுவது, எப்படி நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு ஏற்றா போல நம்ம தயார் செய்வது. இப்போ வாலிப பெண்கள் வந்து திருமணமாகிற வரைக்கும் ஒரு சமையலை கத்துக்கிறது கிடையாது.
இப்போ என்னாச்சு? இப்போ Stella Ramola ஒரு ஷார்ட்ஸில் நம்ம பார்த்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெளிநாட்டுக்கு போனோங்க, எனக்கு யாருமே மீன் குழம்பு வச்சு தரல, கறி குழம்பு வச்சு தரல, எனக்கும் தெரியாதுங்க, என்ன பண்ணுறது தெரியாது, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடலங்க அப்படின்னப்போ யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த நிலைமை நமக்கு தேவையா? ஒரு பெண்ணுக்கு இந்த நிலைமை தேவையா? காசு இருக்குது, ஆனாலும் அந்த சமையல் பண்ணுறதுக்கு ஒரு அறிவு இல்லை, பக்குவம் தெரியல. அது எது உப்பு எப்போ எவ்வளோ உப்பு போடுறது, மீன் குழம்புனா எவ்வளோ உப்பு போடுறது, எவ்வளோ காரம் போடுறது, வெங்காயம் இருந்தால் வெங்காயம் போடுறது, புளி எவ்வளோ கரைக்கிறது, இதெல்லாம் தெரியணும்ல. இதை பற்றியெல்லாம் இவங்க அறிஞ்சிக்காத, நான் சர்ச்சுக்கு போகிறேன், பாட்டு பாடுறேன், மேடையில் போய் மைக்கை பிடிச்சிட்டு பாட்டு பாடுறேன் அப்படின்னு இருந்தால் உலக வாழ்க்கைக்கு ஒத்து வராது இதெல்லாம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, பைபிள் சொல்லுது. உலக வாழ்க்கைக்கு இதெல்லாம் ஏற்றவே அல்ல, நீ இந்த உலக வாழ்க்கையை படிக்க வேண்டும் என்கிறது இந்த பைபிள். அதை தான் சொல்லுது, இந்த உலக வாழ்க்கையை படி அப்படின்னு தான் சொல்லுது இந்த பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.